இன்றைய முதல் செய்தியாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய 72வது பிறந்த நாளை கொண்டாடியிருக்காரு. அதை முன்னிட்டு எப்பொழுதுமே திராவிட தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணாவின் சமாதிக்கு சென்று, கலைஞரின் சமாதிக்கு சென்று ஒரு வாழ்த்து பெறுவதாக ஒரு ஐதீகம், அதை போய் ஃபாலோ பண்ணுவாங்க. அண்ணா சமாதியிலும் கலைஞர் கருணாநிதி சமாதியிலும் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. அண்ணா வழியில் அயராது உழைப்போம், எப்பாடுபட்டாவது இந்திய திணிப்பை ஏற்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லோகனை சொல்லி முன் வச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் நமக்குமான முதல்வர். அதனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். பிறந்த நாளை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடணும். அதுதான் அந்த தலைவர்களுக்கே அப்போ தான் சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் பலருடைய பிறந்த நாளை ஐயோ இவனுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்களேன்னு சொல்லி பல பேர், ஃபார் எக்ஸாம்பிள் இவருடைய அப்பா பற்றி பிறந்தநாள் அப்படின்னு வந்தாலே ஃபாதர் ஆஃப் கரப்ஷன்னு ட்ரெண்டு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இவர் உருட்டு மாடலின் தலைவர் அப்படின்னு சொல்லி என்னென்னமோலாம் சொல்கிறாங்க. அப்புறம் முத முதல்ல இவருடைய பிறந்தநாள் இவரே ஒரு ஹேஷ்டேக் போட்டு இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா delimitation, fair delimitation for TN அப்படிங்கிறது மாதிரிலாம் ஹேஷ்டேக். ஸோ இவங்க பிறந்த நாளே எப்படி கொண்டாடுறாங்க, ஹேஷ்டேக் போட்டு ஏதோ கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருக்கு கருணாநிதிக்கு ட்ரெண்டு பண்ண ஆரம்பிச்சு அது மாதிரி இவர் பண்ணிவிடுவாங்களோங்கிற பயத்தினால இவங்களே ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னீங்க இந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை திணிப்பு, அதற்கு பிறகு தொகுதி மறுசீரமைப்பு, இது சம்பந்தமாக வீடியோ. அவர் சமீப காலமாக அவர் முதல்வராக செயல்படுகிறாரா இல்லை யூடியூபராக மாறிட்டாரான்னு தெரியல. இன்னொன்று, பெரும்பாலான வேலையை இப்போ உதயநிதி ஸ்டாலின்கிட்ட கொடுத்ததுனால அவர் ரொம்ப டைம் அவருக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். கண்டென்ட் ஏதோ கொடுக்குறாங்க, அது ஸ்க்ரீனில் போகும் போல இருக்குது, அதை பார்த்துட்டு அது புது விதமான ஹேர் ஸ்டைலு, புதுசாக ஒரு கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு
ஸ்டைலிஷ் சிஎம்னு கூட ஒரு
ஸ்டைலிஷ் சிஎம்மாக. அதை கூட விஜய் சொன்னார், விஜய் மாதிரி விஜய் ரசிகராக மாறி முதல்வர் பேசுகிறார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசின அந்த விஷயங்கள்லாம் கூட பார்க்குறோம். தினமும் ஏதோ ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோவை ட்ரெண்ட் பண்ணுறதுக்குன்னே இவங்க குடும்பத்திலேருந்தே ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. அது பென் அப்படிங்கிறாங்க, Populous Empowerment Network Private Limited. அது வேறு யாருன்னா அவங்க மாப்பிள்ளை தான் வச்சுருக்காரு. ஸோ மாமா கொடுக்கக்கூடிய வீடியோவை அதுக்கு கண்டென்ட்டை ரெடி பண்ணி கொடுக்கறதே மாப்பிள்ளை. மாமா பேசுவார், மாமா பேசுகிறது திரும்ப அதை ட்ரெண்டிங் பண்ணி அதை பெய்டு ப்ரொமோஷனுக்கு பண்ணக்கூடியது மாப்பிள்ளையோட கம்பெனி. ஸோ திமுகங்கிறது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனிக்குள்ளார ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதை அந்த கம்பெனி மேனேஜிங் டைரக்டரு அப்படின்னுலாம் வச்சுருக்காங்களா, அது மாதிரி ஏதோ ஒரு கம்பெனியை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த முதலாளிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்க ஏதாவது சிஇஓவுக்கு திடீர்னு கோவம் வந்ததுன்னா அங்கே இருக்கிறவங்களாம் ஃபயர் பண்ணுவாங்க. அது மாதிரியே அப்படி ஃபயர் பண்ணிவிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் தான் பல அதிகாரிகளும் அமைச்சர்களும் இருக்கிறாங்க. அதனால தான் அந்த கம்பெனியில் சார்ந்த ஒரு சாதாரண ஆள் அந்த டைரக்டருக்கோ இல்லை அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுடைய குழந்தைங்க வந்தால் கூட கலெக்டரே எழுந்திரிச்சு நிற்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அந்த அளவுக்கு இந்த கம்பெனி ரன் ஆகிட்டுருக்கு. அந்த கம்பெனியுடைய பாஸ் அவருடைய பிறந்த நாள் தான் இன்றைக்கி. பிரிவினை, இந்தி திணிப்பு, அந்த இந்தி திணிப்பு அதை ஒட்டிய பல பிரிவினை பேச்சுக்கள் பேசுகிறாங்க. நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறதுக்கு ஒரு நொடி போதும்னா ஏற்கனவே ஒரு உருட்டுற அந்த பேச்சு ஒன்று பார்க்குறோம். இல்லாத தொகுதி மறுசீரமைப்பு, அதாவது இப்போது வரைக்கும் பாராளுமன்றத்தில் சம்மந்தமாக டிஸ்கஷன் வரல இது சம்பந்தமாக. ஏன்னா கனிமொழி என்ன சொல்கிறாங்க, வருவதற்கு முன்பாகவே நாங்கள் வந்து இதை போராடிக்கிட்டோம். இது எப்படி இருக்குன்னா, ஒரு விஷயம் ஒன்று நடக்க போகிறதில்ல இப்போதைக்கு, அட்லீஸ்ட் இப்போதைக்கு அது நடக்காது. ஆனால் அதை பற்றி நம்ம இப்பயே பேசிட்டோன்னா பார்த்தீங்களா, நான் பேசுனதுனால தான் அவங்க அதை செய்யவே இல்லை, நாங்கள் தான் செய்கிறதாவே இல்லையே அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இவங்க போயிட்டாங்கன்னா, இல்லாத ஒன்றை இவங்க பேசுனதுனால மக்களிடம் ஒரு தெளிவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இது போல் பொய்யா இருந்தாலும் உருட்டிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தொகுதிகள் குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை அப்படி மறுசீரமைப்புன்னு ஒன்று நடந்தால் கூட இந்தியா முழுக்க பெரும்பாலான மாநிலங்களுடைய சீட்டுகளுடைய எண்ணிக்கை, தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகும். பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திற்கும் ஒரு தொகுதி கூட குறையாது அப்படின்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். ஏன்னா ஒரு பொய்யான விஷயத்தை வதந்தியை இவர்கள் கிளப்பி கொண்டிருக்கிறார்கள், எமோஷனலான விஷயத்தை தூண்டி கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு அமித்ஷா பேசும் பொழுது நேற்று பார்த்தீங்கன்னா அந்த முதல்வருடைய பிறந்த நாளுக்காக ஒரு மீட்டிங் நடந்தது. இதில் என்ன பாருங்கள், ஒரு துரதிருஷ்டம். நேற்று நான் ஆஃப்டர் 8 o'clock இதை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். டிவியில் எல்லா சேனலையும் போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்க்கும் பொழுது ப்ரைவேட் சேனல்ஸ் எல்லா சேனல்ஸ்லையும் பார்க்கும் பொழுது இவருக்கு பாராட்டு விழா நடந்துக்கிட்டு இருக்கு. முதல்வருக்கு தொண்டை கத்துறாங்க. வைகோ பேசுகிறார். வைகோ வந்து முதல்வருக்கு வாழ்த்து சொல்வதை விட அண்ணாமலையை குறித்து இந்த செங்கல் எவனோ ஒருத்தன் எடுத்துருவேன்னு சொன்னால் அப்படின்னு அந்த செங்கலுக்கு அவர் பாதுகாப்பாக அங்கே அங்கன்னு அவர் பேசினார். அதை பார்க்குறோம். அப்புறம் இந்த டோல்கேட்லலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார் வேல்முருகன், அவர் தொண்டைகளியை பேசிக்கிட்டு இருந்தார். முதல்வரை குஷிப்படுத்துறதற்காக சில வார்த்தைகளையும் பாஜகவின் மீது திட்டி பேசக்கூடிய அந்த உரையெல்லாம் அங்கே இருந்தது. இப்படி தொண்டை கத்திட்டு பேசிகிட்டு இருக்காங்க. 44, 45, 90, 100 இது அளவுக்கு தான் வந்து ஆன்லைனில் அவங்களுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. மாறாக வளசரவாக்கத்தில் ஆஜரான சீமான் அவர் என்றால் அவர் காரை வந்து உள்ளே விட மாட்டேங்கன்னா ஃபுல்லாக அவருடைய கட்சிக்காரர்கள் சூழ்ந்திருக்காங்க, பேரிகார்டு வச்சு போலீஸார்கள் தடுக்கிறாங்க. இவரை எத்தனை மணி நேரம் வந்து விசாரணை பண்ண போகிறாங்க, அதை அவரிடம் கேள்வி கேட்பதற்காக 100 அல்ல 200 கேள்விகள் தயாராக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு லைவ் கமெண்ட்ரி எல்லா சேனலும் சொல்லுது.
எப்பொழுதும் இருக்கக்கூடிய சீமான் மிகவும் தளர்ந்து காணப்படுகிறார் அப்படின்னு லைவ் கமெண்ட்ரி சொல்கிறாங்க. அப்புறம் அதுலேருந்து போகிறாங்க, அதுலேருந்து அவர் கட்சிக்காரர்களை உள்ளே விட மாட்டேங்கிறாங்கன்னு அந்த ஒரு போயிட்டுருக்குது. அப்புறம் வீரப்பனுடைய பெண் வந்து அங்கே வந்து அந்த போலீஸாருடன் சவால், எங்கள் அப்பா இருந்தாருன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா இந்த நேரம் அப்படின்னு அவங்க சவால் வர்றது, இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. எனக்கு என்ன வருத்தம்னா, எதிர்கட்சி, அதாவது அவர் மூணாவது கட்சியாக இருக்கிறார், இப்பொழுதுதான் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்லாம் சொல்லக்கூடிய, அதுவும் ஒரு இவர்கள் வந்து பாலியல் அந்த வழக்கு, அது பல 15 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கு, அதற்கு ஆஜராக வளசரவாக்கம் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. அதை வந்து 2000 பேர் 3000 பேர் இவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய, அதுவும் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய, மற்ற மாநிலங்களோடு போட்டி போடாமல் உலக நாடுகளோடு போட்டி போடக்கூடிய இந்த தமிழகத்துடைய முதல்வருடைய பிறந்த நாளுக்கு தொண்டை கழிய எல்லாரும் கூட்டணி கட்சிகள் கத்திக்கிட்டு இருக்காங்க. 80 பேர் 100 பேர் பார்க்குறாங்க சார். உண்மையிலே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவர் வந்து ஒரு யூடியூபர் மாதிரி தனியாகவும் வீடியோ போடுறாரு, அதுவும் போய் சேர மாட்டேங்குது. அதை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேருங்கன்னு உடன்பிறப்புகள் சொல்கிறாங்க. அவங்க வந்து பட்டாசு வெடிச்சிட்டு போனால் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அசிங்க அசிங்கமாக இவங்களை திட்டுறாங்க. அப்போ இப்போ சமீப காலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அறப்போர் இயக்கம் இன்னைக்கு கூட அழகாக ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, பேனர் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இருக்குது. நீங்கள் ஆனால் உங்களுக்கு முகத்தை நீங்களே பார்த்துக்கணுன்னா இது வந்து சித்தரஞ்சன் சாலையிலேயே உங்கள் வீட்டு பக்கத்திலேயே இது போன்ற பேனர்களை வச்சுருக்கலாம். ஆனால் ஊர் முழுக்க பெரிய தட்டியெல்லாம் போட்டு இப்படி வச்சுருக்கீங்களே அப்படின்னு
இல்லை, அரசு பேருந்துகளிலுமே நிறைய
உங்களை பண்ணியிருக்காங்கன்னு. நமக்கு நம்மளுடைய நண்பர் ராஜேஷ் கண்ணா, அந்த அகத்தியருங்கிற பேரில் ட்விட்டரில் இருக்கிற அவர் எனக்கு இதை மறக்காமல் சொல்லிங்க தலைவா அப்படின்னு ஒன்று நினச்சார். அதில் என்னென்னா, 2019 செப்டம்பர் 18 மதியம் 2:36க்கு ஒரு ட்வீட்டு முதல்வர், அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் போட்டிருக்கார். என்னென்னா, ஆளும் கட்சிக்கு அவ்வளவு விளம்பர மோகம், அந்த மோகத்தினால இப்படி ஒரு பேனரை வச்சு அந்த பேனர் விழுந்ததில் சுபஸ்ரீங்கிற ஒரு இளம் பெண் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த மோகம் எப்பொழுது, விளம்பர மோகம் எப்பொழுது தீரும் இந்த ஆளுங்கட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் நம்ம ஆறுதலும் தேறுதலும் சொன்னாலும் அந்த குடும்பத்தினுடைய துக்கத்தை இழப்பை நம்மளால் ஈடுகட்ட முடியாது.
இழப்பு,
ஆனால் அவர்களிடம் நான் ஒரு உறுதியை சொல்லிவிட்டு வந்தேன். என்னன்னா, உயர்நீதிமன்றத்திலே திமுக சார்பாக ஒரு பிரமாண பத்திரம் நாம் தாக்கல் செய்திருக்கிறோம். இனி எக்காரணத்திலும் பெரிய விளம்பர பதாகைகள் பேனர்கள் வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறோம். ஊர் முழுக்க எங்கே பார்த்தாலும் உங்கள் பேனரு, அதுவும் ரோட்டில் புதுசாக தோண்டி பெரிய பெரிய தட்டியெல்லாம் வச்சுருக்காங்களே தோண்டி இருக்காங்க.
தார் சாலைகளை தோண்டி கொடிகம்பம் நடுவதற்காக.
இப்போ சைதாப்பேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் அந்த சார் தலைமையில் பல கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அங்கங்கே வச்சுக்கிட்டு இருக்காங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
ஆகவே இவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. அதுக்கப்புறம் நீங்கள் உறுதிமொழி இதெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் உறுதிமொழியே ஒரு உருட்டு தான். இவர்கள் சொல்வதை யாரும் கேட்பதில்லை, மக்களிடம் அந்த விஷயம் போய் சேரவில்லை அப்படிங்கிற ஒரு தோல்வி தான் இப்பொழுது உங்களிடம் தெரிகிறது. இதைத்தான் அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எத்தனை தான் ட்ராமா போடுவீங்க அப்படின்னு. பிறந்த நாள் விழா அப்படிங்கிறதை தாண்டி பாஜகவையும் என்னையும் வசைப்பாடுவதற்காக ஒரு பிறந்த நாள் கூட்டமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுதான் நம்மளும் கேட்குறோம்.